ராஷ்டிரபதி பவனில் ரஷ்ய அதிபர் புதினுக்கு பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை செய்யப்படவிருக்கிறது. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை வழங்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மேலும் ராஷ்டிரபதி பவனில் அவருக்கு பாரம்பரிய முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு ராஷ்டிரபதி பவனில் பாரம்பரிய முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளித்திருக்கின்றனர். டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் பாரம்பரிய முறைப்படி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ராஷ்டிரபதி பவனில் ரஷ்ய அதிபர் புதினுக்கு பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதையும் செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளித்திருக்கின்றனர். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு மற்றும் பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதையும் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஷ்ய அதிபர் புதினுக்கு ரஷ்ய ராஷ்டிரபதி பவனில் ரஷ்ய அதிபர் புதினுக்கு பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு மற்றும் பாரம்பரிய முறைப்படி அணிவகுப்பு மரியாதையும் செய்யப்படுகிறது. இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணை